வேலை தேடி தேடி ஓய்ந்து விட்டாயா? உன் பெயருக்கு பின்னால் எண்ண முடியாத எழுத்துக்களை பட்டமாக போட்டுக்கொள்வதில் பிரச்சனை ஏதும் இல்லை. வேலை தேடி தேடி வருமானம் இன்றி இருப்பதில் மட்டுமே பிரச்சனை. நம் முன்னோர்களை நன்றாக நோக்குங்கள். அவர்களிடம் இருப்பது குறுகிய நிலப்பகுதி என்றால் கூட கையில் கிடைத்த விதைகளை ஊன்றி ஆறை 60ஆக மாற்றும் திறம் படைத்திருந்தார்கள். ஆனால் இன்று நாம் வேலை தேடுகின்றோம் என்ற போர்வையில் காலத்தை விரயமாக்கிக் கொண்டிருக்கின்றோம். அவர்களது கைரேகை சந்ததியினரை கையெழுத்து போடும் அளவுக்கு மாற்ற வேண்டும் என்ற வெறியை தூண்டியது. அவர்களது கைரேகை சந்ததியினரை கையெழுத்து போடும் அளவுக்கு மாற்ற வேண்டும் என்ற வெறியை தூண்டியது. கைரேகை தேயும் அளவுக்கு உழைப்பை போட்டு உரமேற்றினர். நாமும் நாகரிகம் என்ற பெயரில் எழுத்துக்களை மட்டும் கற்றுக்கொண்டோம். அவர்களின் ஆற்றலை விட்டுவிட்டோம். அயர்ந்து உறங்குவது முதல் அதிகாலை எழுவது வரை எதையும் கற்றுக்கொள்ளவில்லை. எப்பொழுது பயிரிடுவது, பயிரின் பக்குவம் என்ன, எந்த காலகட்டத்தில் எந்த பயிரை இடுவது என்று எதனையும் தெரிந்து கொள்ளாமல் நம்மை சுற்றி சரளமாக நடக்கும் விஷயங்களை கூட கூகுளில் தேடிக்கொண்டிருக்கின்றோம். பகுத்தறிவு என்பது படித்ததை மட்டும் அறிந்து கொள்வது அல்ல. பட்டினமே சென்றாலும் பட்டி தொட்டியில் நடக்கும் விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டிருந்தால் எந்த காலகட்டத்திலும் நாம் எளிதில் நடைபோடலாம். அவர்கள் ஒரு மாடு வளர்த்திருந்தால் நமக்கு வேலை கிடைக்காத பட்சத்தில் மாட்டுப்பண்ணை வைத்து கூட நாம் முன்னேறிவிடலாம். அதற்கான அறிவு நம்மிடம் இருக்க வேண்டும். ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு என அனைத்திலும் நமது கைச்செலவுக்கு பணம் தேற்றிக் கொள்ளலாம். கூடவே நமது கல்வியிலும் கவனம் செலுத்தி நமக்கான இலக்கினை எளிதில் அடையலாம். ஆனால் அவர்கள் நம் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது என்று உணர்ந்ததை நாம் தவறாக புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர்களின் கருத்து என்ன என்றால், நம் பிள்ளைகள் இதை மட்டுமே வாழ்வாதாரமாக கொள்ளக்கூடாது, இதைவிட சிறப்பான ஒன்றையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மட்டுமே நினைத்தார்கள். ஆனால் நம் தும்பை விட்டு வாலை பிடித்த கதையாக அதிலும் இல்லாமல் இதிலும் இல்லாமல் உழன்று கொண்டிருக்கின்றோம். வாழ்வில் அதிகாலை எழுவதை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் அகம் புற என அனைத்தும் ஆனந்தமாக இருக்கும். ஒவ்வொரு நாளிலும் முடிந்தவரை முன்னேறி பழகுங்கள். ஒவ்வொரு நாளும் முடிந்தவரை முன்னேறி பழகுங்கள். உங்கள் முகவரி அழகாக இருக்கும். உங்களை செதுக்கும் சிற்பி உங்கள் உழைப்பை தவிர வேறு எதுவாகவும் இருக்க முடியாது. உழைப்பு என்றால் உடல் உழைப்பு மட்டுமல்ல, உங்கள் அறிவு சார்ந்த ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை நீங்கள் வளர்த்து கொள்வதும் அதிலிருந்து முதலீட்டுவதும் ஓர் உழைப்பு தான்.